வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான கதைப்பதிவோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். ஒரு கிராமத்தில் சுருட்டு வியாபாரி ஒருத்தர் சுருட்டு சுருட்டுன்னு விற்காம அதை பற்றி அற்புதமான 3 விஷயங்களை சொல்லி விற்றுக்கிட்டு இருந்தான். அது என்ன தெரியுமா? இந்த சுருட்டை பிடிச்சிங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே சண்டை வராது, உங்கள் வீட்டில் திருட்டு பயமே இருக்காது, அப்புறம் உங்களுக்கு முதுமையே வராது. இப்படி 3 விஷயத்தை சொன்னான். இதை சொன்னதும் எல்லோரும் என்ன ஏதுன்னு கேட்காம முண்டி அடிச்சுக்கிட்டு வாங்கிட்டு போனாங்க. ஆனால் நம்மள மாதிரி கொஞ்சம் விவரமான ஒருத்தர் அவன்கிட்ட போனார். ஏன்பா நீ சொல்கிறதெல்லாம் நம்புகிற மாதிரியாக இருக்கே, உன் வியாபாரத்துக்காக எதையாவது பொய் சொல்லி விற்கிறியேன்னு கேட்டார். அவருக்கு கோபம் தலைக்கு மேலே வந்து ஏறிச்சு. வியாபாரத்தில் நான் எப்போவுமே பொய் சொன்னவே கிடையாது, சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஆரம்பித்தான். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வராதுன்னு சொன்னேன்ல, இந்த சுருட்டை பிடிக்கும்போதே வர்ற நாத்தத்தை எந்த மனைவியாலும் தாங்கிக்க முடியாது. போங்க வெளியில் போய் பிடிங்கன்னு சொல்லிடுவான். அப்புறம் எப்படி சண்டை வரும்? அடுத்தது திருட்டு பயம் இருக்காதுன்னு சொன்னேன்ல, இதை பிடிச்சாலே ராத்திரி முழுக்க இருமிக்கிட்டே இருப்பீங்க. இருமல் சத்தம் கேட்டு இருந்தால் திருடன் எப்படி உள்ளே வருவான்? அதுக்கப்புறம் முதுமையே வராதுன்னு சொன்னேன்ல, இது உண்மைதானே? தொடர்ந்து இந்த சுருட்டை நீங்கள் பிடிச்சா இளமையிலேயே செத்துடுவீங்க, அப்புறம் எப்படி முதுமை வரும்? இப்படி சொல்லிட்டு நான் சொன்னதில் எது பொய்ன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சவால் விட்டான். ஒரு சுருட்டு பிடிப்பதால் ஏற்படும் பாதிப்புகளை உள்ளடக்கி விற்பனை செய்ய முயன்ற ஒரு வியாபாரியின் வார்த்தை ஜால தந்திரமான வியாபார நுணுக்கத்தை இந்த பதிவு உங்களுக்கு தெளிவாக படம் பிடித்து காட்டியிருக்கும் என்பது உண்மைதானே? இன்னொரு பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.